இந்தியாவில் ucc என்று சொல்லப்படக்கூடிய யூனிஃபார்ம் சிவில் கோட் என்கின்ற பொது சிவில் சட்டத்தை நாடு முழுக்க அமல்படுத்த போறாங்க மத்தியில் ஆளக்கூடிய நடுவண் அரசு என்பதுதான் முக்கியமான தலைப்பாக பேசப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இந்தியாவின் யூனியன் பிரதேசமான கோவாவில் இந்த சட்டம் நடைமுறையில் இருந்து வருது. கோவாவை தொடர்ந்து இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் இந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளும் நடந்து வருது. அந்த முயற்சியின் தொடக்கமாக இந்த சட்டத்தை பற்றி கருத்துகள் கேட்கும் நிகழ்வுகளும் தொடர்ந்து நடந்து வருது. இன்னைக்கு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி டிஎம்கே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ண இருக்கிறாங்க. இந்த மாதிரி ucc சம்பந்தமான கருத்துக்களை கருத்துக்களை கேட்கக்கூடிய குழுவிடம் தெரிவித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவின் Uttarakhand மாநிலத்தில் நான்கு நாள் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் ucc என்று சொல்லப்படக்கூடிய ஒரே மாதிரியான சிவில் கோட் மசோதாவை நிறைவேற்றியிருக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோவில் ucc என்று சொல்லப்படக்கூடிய யூனிஃபார்ம் சிவில் கோட் என்றால் என்ன, யூசிசியில் இந்திய அரசியலமைப்பு எப்படி இருக்கு, இந்தியாவில் தனிநபர் சட்டங்களின் தற்போதைய நிலை என்ன, கோவாவில் ucc சட்டம் எப்ப இருந்து இருக்கு, இந்தியாவில் ucc சட்டம் தேவை என்ன, ucc பற்றிய விமர்சனங்கள் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இந்தியா மற்றும் உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நம்ம Supergvlog சேனலில் டெய்லி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ucc என்று சொல்லப்படக்கூடிய பொது சிவில் சட்டம், யூனிஃபார்ம் சிவில் கோட், சீரான சிவில் கோட் அப்படிங்கிறது முழு நாட்டிற்கும் ஒரே சட்டத்தை குறிக்கிறது. அதாவது திருமணம், விவாகரத்து, பரம்பரை, தத்தெடுப்பு போன்ற அவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் அனைத்து மத சமூகங்களுக்கும் பொருந்தும். இன்னும் சொல்ல போனால் தற்போது வெவ்வேறு மத சமூகங்களுக்குள் தனிப்பட்ட உறவுகள் மற்றும் தொடர்புடைய விஷயங்களை நிர்வகிக்கும் துண்டு துண்டான தனிப்பட்ட சட்டங்களின் அமைப்பை மாற்றும் நோக்கம் கொண்டதாக இருக்கு. இந்திய அரசியலமைப்பின் நாற்பத்தி நாலாவது பிரிவு இந்திய பகுதி முழுவதும் உள்ள குடிமக்களுக்கு ஒரே மாதிரியான சிவில் சட்டத்தை பாதுகாக்க அரசு முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறுகிறது. அரசியலமைப்பின் பகுதி நாலில் குறிப்பிடப்பட்டுள்ள வழிகாட்டுதல் கோட்பாடுகளில் பிரிவு நாற்பத்தி நாலும் ஒன்றாகும். ஆனால் இவை அனைத்தும் பிரிவு முப்பத்தி ஏழில் வரையறுக்கப்பட்டுள்ளபடி நியாயமானவை அல்ல. அதாவது எந்த நீதிமன்றத்தாலும் செயல்படுத்த முடியாது. ஆனால் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள கொள்கைகள் நிர்வாகத்தின் அடிப்படையானவை. எனவே நாட்டிற்கான கொள்கைகளை உருவாக்கும் போதும் சட்டங்களை இயற்றும் போதும் அரசு பின்பற்ற வேண்டிய மற்றும் மனதில் கொள்ள வேண்டிய அனைத்து லட்சியங்களையும் இந்த கொள்கைகள் கொண்டுள்ளது. இந்தியாவில் தனிநபர் சட்டங்களின் தற்போதைய நிலை எப்படி இருக்குன்னா, திருமணம், விவாகரத்து, வாரிசுரிமை போன்ற தனிப்பட்ட சட்ட பாடங்கள் அரசியலமைப்பின் ஒருங்கிணைந்த பட்டியலின் கீழ் வருகின்றன. பார்லிமெண்ட் மற்றும் மாநில சட்டமன்றம் ஆகிய இரண்டும் ஒருங்கிணைந்த பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ள எந்த ஒரு விஷயத்திற்கும் சட்டங்களை உருவாக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நாடாளுமன்றத்தால் இந்து தனிநபர் சட்டங்கள் நான்கு பகுதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஒன்று, இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, இந்து சிறுபான்மை மற்றும் பாதுகாவலர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, இந்து தத்தெடுப்பு மற்றும் பராமரிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்த சட்டங்களின் நோக்கத்திற்காக சீக்கியர்கள், ஜைனர்கள் மற்றும் பௌத்தர்களையும் இந்து என்ற சொல் உள்ளடக்கியுள்ளது. முஸ்லிம் தனிநபர் சட்டங்கள் தனித்தனியாக குறிப்பிடப்படவில்லை மற்றும் அவர்களின் மத நூல்களை அடிப்படையாக கொண்டவையாக இருக்கு. இருப்பினும் இவற்றில் சில அம்சங்கள் ஷரியத் விண்ணப்ப சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மற்றும் முஸ்லிம் திருமணங்களை கலைத்தல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது மற்றும் முஸ்லிம் பெண்கள் திருமண உரிமை பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இதை போலவே கிறிஸ்தவர்களும் யூதர்களும் ஜோராஸ்டியர்களும் அவங்க சொந்த சட்டங்களால் ஆளப்படுகின்றனர். இந்தியாவை பொறுத்தளவுக்கு தற்போது ஒரே மாதிரியான சிவில் சட்டம் உள்ள ஒரே மாநிலம் கோவா தான். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டின் போர்ச்சுகீசிய சிவில் கோட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டில் இந்தியா பிராந்தியத்தை இணைத்த பிறகு தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது அனைத்து கோவா மக்களுக்கும் அவர்களின் மதம் அல்லது இனம் சமூகத்தை பொருட்படுத்தாமல் பொருந்தும். ஒரு சீரான சிவில் சட்டம் அனைத்து குடிமக்களுக்கும் அவர்கள் எந்த சமூகத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்களுக்கு சம அந்தஸ்தை வழங்குகிறது. மேலும் வெவ்வேறு மதங்களின் தனிநபர் சட்டங்கள் பரவலாக வேறுபடுகின்றன. மேலும் பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்தவர்களுக்கும் திருமணம், வாரிசு மற்றும் தத்தெடுப்பு போன்ற பிரச்சனைகள் எவ்வாறு நடத்தப்படுகின்றன என்பதில் எந்த நிலைத்தன்மையும் இல்லை. இது சட்டத்தின் முன் சமத்துவத்தை உறுதிப்படுத்தும் அரசியலமைப்பின் பதினேழாவது பிரிவுக்கு முரணானது என்று சொல்லப்படுகிறது. மேலும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, தனிப்பட்ட சட்டங்கள் அவை பாரம்பரியம் மற்றும் பழக்க வழக்கங்களிலிருந்து பெறப்பட்டவை என்பதனால ஆண்களுக்கு நிறைய நன்மைகள் அளிக்கக்கூடியதாக இருக்குது. உதாரணமாக முஸ்லீம் ஆண் வந்து பல மனைவிகளை வந்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். அதுவே ஒரு முஸ்லீம் பெண் வேறு ஆணை திருமணம் செய்து கொள்ள முடியாது. ஆண்களும் இயற்கை பாதுகாவலர்களாக கருதப்படுகிறார்கள் மற்றும் இந்து சிறுபான்மை மற்றும் பாதுகாவலர் சட்டத்தின் கீழ் முன்னுரிமை அளிக்கப்படுகிறார்கள். அதனால இந்த ucc ஆதரிக்கக்கூடியவர்கள் இந்தியாவில் நிலைத்தன்மை மற்றும் பாலின சமத்துவத்திற்கு வழிவகுக்கும் என்று சொல்கிறார்கள். UCC சிவில் சட்டத்தை பொறுத்தளவுக்கு இதை ஆதரிக்கக்கூடியவர்கள் சொல்ற மாதிரியே இந்த சட்டத்தினால் இந்த சட்டத்தை கொண்டு வந்தால் அதனால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் அதற்கான எதிரான விமர்சனத்தையும் முன்வைக்கிறார்கள். அந்த விமர்சனம் என்ன அப்படின்னா, இந்த சட்டத்தின் முன் சமத்துவத்தை வலுப்படுத்தினாலும் அரசியலமைப்பின் இருபத்தஞ்சாவது பிரிவின் கீழ் வழங்கப்பட்ட மத சுதந்திரத்திற்கான உரிமையுடன் ucc கருத்து மோதுகிறது. அதாவது தனிநபர் சட்டங்கள் என்பது சிறுபான்மையினருக்கு குறிப்பாக முக்கியத்துவம் வாய்ந்த தங்கள் சொந்த மதத்தை பின்பற்றுவதற்கான உரிமையை பயன்படுத்துவதற்கான வழிகளில் ஒன்றாகும். அதனால தான் இந்த ucc என்று சொல்லப்படக்கூடிய யூனிஃபார்ம் சிவில் கோடை எதிர்க்கக்கூடியவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுடைய உரிமையை அழிப்பதற்காகவும் சிறுபான்மையினரை ஒடு ஒடுக்குவதற்காகவும் தான் இந்த ucc சட்டத்தை கொண்டு வர நினைப்பதாக சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதத்தில் Uttarakhand அரசாங்கம் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட குழுவின் அரசியலமைப்பை அறிவித்தது. அதைத் தொடர்ந்து இந்த குழு பொதுமக்களிடமிருந்து ரெண்டரை லட்சம் ரெண்டே கால் லட்சத்துக்கும் அதிகமான ஆலோசனைகளை பெற்றது மற்றும் வரைவு தயாரிப்பின் போது மாநிலம் முழுவதும் முப்பத்தெட்டு பொதுக்கூட்டங்கள் நடத்தியது. அதுக்கப்புறம் இந்த குழு ucc பற்றிய இறுதி அறிக்கையை சமர்ப்பித்தது. அதைத் தொடர்ந்து Uttarakhand சட்டப்பேரவையில் ஒரே மாதிரியான குடிமை சட்ட மசோதா அப்படிங்கிறது நிறைவேறியது. Uttarakhand மாநிலத்தில் ucc கொண்டு வருவதால் ஏற்படக்கூடிய நன்மைகளாக அவர்கள் சொல்வது என்னவென்றால், ucc வரைவானது ஆண்களையும் பெண்களையும் சமமாக நடத்தும் என்கிறார்கள். இதன் மூலமாக பாலின சமத்துவத்தில் கவனம் செலுத்த முடியும் என்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் Uttarakhand மாநிலத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம் பெண்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் திருமணம் மற்றும் விவாகரத்து போன்ற பலதார மணம், இத்தாத், அதுக்கப்புறம் முத்தலாக் போன்ற நடைமுறைகளை ரத்து செய்ய முடியும் என்கிறார்கள். அதுக்கப்புறம் முஸ்லீம் தனிநபர் சட்டங்களின் கீழ் தற்போதுள்ள டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பங்கிற்கு எதிராக முஸ்லீம் பெண்களுக்கு சமமான சொத்தில் பங்கு கொடுக்க முடியும் என்கிறார்கள். மேலும் விவாகரத்து, திருமண பதிவுகள், தத்தெடுப்பு மற்றும் வயதான பெற்றோருக்கான சமூக பாதுகாப்பு போன்ற பிற சிக்கல்களும் இந்த ucc சட்டத்தின் கீழ் உள்ளடக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக இந்த யூசிசியை ஆதரிக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது தேசிய ஒருமைப்பாடு மற்றும் பாலின நீதியை மேம்படுத்தும் என்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த ucc சட்டத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத சுதந்திரம் மற்றும் பன்முகத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்கிறார்கள். தனிப்பட்ட சட்டங்கள் மத அடையாளத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகின்றன. சீர்திருத்தப்பட்ட இந்து தனிநபர் சட்டம் இன்னும் சில பாரம்பரிய நடைமுறைகளை உள்ளடக்கியதாக இருக்கு. இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்கள் சிறப்பு திருமண சட்டத்தின் கீழ் திருமணம் செய்து கொள்ளும் போது வேறுபாடுகள் உருவாகிறது. அங்கு இந்துக்கள் இந்து தனிநபர் சட்டத்தால் தொடர்ந்து நிர்வகிக்கப்படுகிறார்கள். ஆனால் முஸ்லிம்களுக்கு அவ்வாறு நடப்பதில்லை. இந்தியாவை பொறுத்தளவுக்கு பல்வேறு மதங்கள், கலாச்சாரங்கள் மற்றும் பாரம்பரியத்தை கொண்ட நாடாக இருக்கு. ஒவ்வொரு சமூகத்திற்கும் அதன் சொந்த தனிப்பட்ட சட்டங்கள் மற்றும் பழக்க வழக்கங்கள் இருக்கு. அவை அவற்றில் சிவில் விஷயங்களையும் நிர்வகிக்கின்றன. இந்த சட்டங்கள் மற்றும் நடைமுறைகள் பிராந்தியங்கள், பிரிவுகள் மற்றும் குழுக்கள் பரவலாக வேறுபட்டிருக்கு. இந்த மாதிரியான பன்முகத்தன்மைக்கு இடையே ஒரு பொதுவான தளத்தையும் ஒற்றுமையையும் கண்டறிவது மிகவும் கடினமான ஒன்றாகவும் இருக்கும், சிக்கலான ஒன்றாகவும் இருக்கும். பல தனிப்பட்ட சட்டங்கள் குறிப்பிடப்படவில்லை அல்லது ஆவணப்படுத்தப்படவில்லை. ஆனால் அவை பெரும்பாலும் தெளிவற்றதாகவும் இருக்கு, இல்லைனா முரண்பாடான வாய்வழி அல்லது எழுத்து மூலங்களை அடிப்படையாக கொண்டதாகவும் இருக்கு. இந்தியாவில் பல மத குழுக்கள் ucc அவர்களுடைய மத சுதந்திரம் மற்றும் கலாச்சார சுயாட்சியை மீறுவதாக கருதுகிறார்கள். தங்கள் அடையாளம் மற்றும் பன்முகத்தன்மையை புறக்கணிக்கும் ஒரு பெரும்பான்மை அல்லது ஒரே மாதிரியான சட்டத்தை ucc திணிக்கும் என்று அவர்கள் அஞ்சுகிறார்கள். Uttarakhand முதல்வர் புஷ்கர் சிங் தாமி என்ன சொன்னார் அப்படின்னா, திருமணம், விவாகரத்து, பரம்பரை மற்றும் வாழும் உறவுகள் ஆகியவற்றில் பட்டியல் பழங்குடியினரை தவிர அனைத்து சமூகங்களுக்கும் ஒரு பொதுவான விதிகளை விதிக்கும் சட்ட மசோதாவை, அதாவது ucc சுதந்திர இந்தியாவில் நிறைவேற்றிய முதல் சட்டமன்றம் Uttarakhand அப்படின்னு அவர் வந்து பெருமை பேசியிருக்கிறாரு. இந்த மசோதாவை முதல்ல அவையின் தேர்வு குழுவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்திருந்தாங்க. இருந்தாலும் புதன்கிழமை Uttarakhand சட்டசபையில் ஒரே மாதிரியான, அதாவது ucc சிவில் சட்டத்தை நிறைவேற்றியது. Uttarakhand சபாநாயகர் ரிது கந்தூரி முன் தனது இறுதி உரையில் ucc மசோதா மீது குரல் வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அதுக்கப்புறம் அம்மாநில முதல்வர் தாமி பேச ஆரம்பித்தார். என்ன பேசினார் அப்படின்னா, நூற்றாண்டுகளாக பெண்கள் எதிர்கொள்ளும் அநீதியை இந்த சட்டம் முடிவுக்கு கொண்டு வரும் என்று கூறினார். ஷா பானோ மற்றும் சாய்ரா பானோ வழக்குகளை பற்றி குறிப்பிட்ட முதல்வர், சமூக விரோதிகள் அரசியல் ஆதாயங்களுக்காக பல்வேறு சமூகங்களை பிளவுபடுத்த விரும்புவதாக குற்றம் சாட்டினார். ucc அனைவருக்கும் சம உரிமைகள் வழங்கும், அதன் மூலமாக இத்தகைய பிரச்சனைகளை Uttarakhand இல் முடிவுக்கு கொண்டு வரும் என்று கூறினார். மேலும் அவர் கூறியது என்னவென்றால், அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள தவறுகள், அதாவது பாபா பீம்ராவ் அம்பேத்கரை குறிப்பிட்டு அரசியல் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சில சரத்துகள் சில சமூக விரோதிகள், தேச விரோத மக்களால் அவ்வப்போது தவறாக பயன்படுத்தப்படுவதாக திரு தாமி கூறினார். அதைத் தொடர்ந்து Uttarakhand முதல்வர் என்ன பேசினார் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பில் சில தவறுகள் செய்யப்பட்டுள்ளன, அவை இப்போது திருத்தப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். மேலும் சவுதி அரேபியா, நேபாளம், Japan, America, Canada, Bangladesh மற்றும் இந்தோனேசியா போன்ற பிற நாடுகளை பட்டியலிட்டார். சிவில் குறியீடு பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் இந்தியாவின் காலம் மாறிக்கொண்டிருக்கிறதாக அவர் தெரிவித்தார். அதே வேளையில் Uttarakhand இல் எதிர்க்கட்சிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, காங்கிரஸ், குறிப்பாக காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் தாங்கள் ucc மசோதாவை எதிர்க்கவில்லை என்றும், ஆனால் அதன் விதிகள் விரிவாக ஆராயப்பட வேண்டும் என்றும், அது நிறைவேற்றப்படுவதற்கு முன்பு ஏதேனும் குறைகள் இருந்தால் நீக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்கள். கிச்சாவின் காங்கிரஸ் எம்எல்ஏ திலக் ராஜ் பெஹர் கூறுகையில், மசோதாவின் அடிப்படையான அரசியலமைப்பின் நாற்பத்தி நாலாவது பிரிவு ஒரு மாநிலம் மட்டுமல்ல, முழு நாட்டின் சூழலில் ucc குறிக்கிறது என்றார். மேலும் நாங்கள் மசோதாவையோ அல்லது அதன் நிறைவேற்றத்தையோ எதிர்க்கவில்லை, ஆனால் அது நிறைவேற்றப்படுவதற்கு முன்பு அது சபையின் சபையின் தேர்வு குழுவிற்கு பரிந்துரைக்கப்பட வேண்டும் என்றும், இந்த மசோதா தவறாக பயன்படுத்தப்படாமல் இருப்பதையும் பெண்களை எப்படி அரசாங்கம் உறுதி செய்யும் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். சித்திரவதை செய்யக்கூடாது. இப்போது ucc நடைமுறையில் இருப்பதால் பெண்ணின் மாமியார் சொத்துக்காக பெற்றோருடன் சட்ட போராட்டத்தை மேற்கொள்ளும்படி கட்டாயப்படுத்தப்படலாம். மாமியார் இப்போது பெண்ணை துன்புறுத்தலாம். அவர்களின் பாதுகாப்பு எப்படி உறுதி செய்வார்கள் என்று கேள்வியும் எழுப்பினார். அது மட்டுமில்லாமல் பழங்குடியினர் விலக்களிக்கப்பட்டுள்ளனர். இந்த மசோதாவில் உள்ள முரண்பாட்டை சுட்டிக்காட்டிய ஜஸ்பூரின் காங்கிரஸ் எம்எல்ஏ ஆதேஷ் சிங் சவுகான், இந்த மசோதா மாநிலம் முழுவதும் பொருந்தும் என்று கூறினாலும் பழங்குடியின மக்களை அதன் வரம்பில் இருந்து விலக்கி வைக்கிறது என்கிறார். Uttarakhand பழங்குடியினரை அதன் எல்லைக்கு வெளியே விட்டுவிட்டால் அது மாநிலம் முழுவதற்கும் எப்படி செல்ல முடியும்? எனவே இந்த மசோதாவை சபையின் தேர்வு குழுவுக்கு அனுப்ப வேண்டும் என்று நான் முன்மொழிகிறேன் என்று திரு சவுகான் கூறினார். ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைமையிலான Uttarakhand அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட குழு சமர்ப்பித்த வரைவின் அடிப்படையில் மாநிலத்தின் ucc ஆனது Uttarakhand மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாஜகவின் தேர்தல் வாக்குறுதிகளில் இந்த மசோதாவும் ஒன்றாக இருந்தது. Uttarakhand மாநிலத்தில் ucc சட்ட மசோதா நிறைவேறியதை பற்றி அசாதுதீன் ஓவைசி என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மசோதா அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு இந்து குறியீட்டை தவிர வேறு இல்லை என்கின்றார். முதலாவதாக, இந்து பிரிக்கப்படாத குடும்பம் தொடப்படவில்லை. ஏன்? வாரிசுரிமை மற்றும் வாரிசுரிமைக்கு ஒரே மாதிரியான சட்டம் வேண்டுமெனில் இந்துக்கள் ஏன் அதிலிருந்து விலக்கப்படுகிறார்கள்? உங்கள் மாநிலத்தின் பெரும்பான்மையினருக்கு பொருந்தாத சட்டம் ஒரே மாதிரியாக இருக்க முடியுமா என்று அவர் கேள்வி எழுப்புகிறார். மேலும் அவர் சொன்னது என்னவென்றால், இந்த மசோதாவில் அரசியலமைப்பு மற்றும் சட்ட சிக்கல்கள் இருப்பதாக அவர் தெரிவித்தார். அது மட்டுமில்லாமல் பழங்குடியினர் ஏன் அதன் அதிகாரத்தில் இருந்து விலக்கப்பட்டுள்ளனர் என்றும் கேள்வி எழுப்பினார். அதைத் தொடர்ந்து அவர் பேசியது என்னவென்றால், ucc பாராளுமன்றத்தால் மட்டுமே இயற்றப்பட முடியும். இந்த மசோதா ஷரியா சட்டம், இந்து திருமண சட்டம் மற்றும் சிறப்பு திருமண சட்டம் போன்ற மத்திய சட்டங்களுக்கு முரணானது என்று அவர் தெரிவித்தார். இப்போ Uttarakhand இல் என்ன நடக்கும் அப்படின்னா, திருமணமானவர்கள் அல்லது மைனர் நபர்கள் தங்கள் லைவின் உறவில் பதிவு செய்ய தகுதியற்றவர்கள் என்றும், லைவின் உறவுகளை பதிவு செய்வதற்கான விதிகளை மீறுவது பதிவு செய்வதில் ஒரு மாத தாமதம் முதல் தவறான தகவல்களை வழங்குவது வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். மேலும் சட்டத்தின்படி வாழும் உறவுகளில் இருந்து பிறக்கும் குழந்தைகள், அதாவது தம்பதியின் முறையான குழந்தையாக இருக்க வேண்டும். இது சட்டப்பூர்வமாக திருமணமான பெற்றோரின் சந்ததியினர் அனுபவிக்கும் அனைத்து உரிமைகள் மற்றும் நன்மைகளுக்கும் அவர்களுக்கு உரிமை அளிக்கப்படும். இந்தியா மற்றும் உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நம்ம Supergvlog சேனலில் டெய்லி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.